கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் என சுமார் இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் நீலகிரி மாவட்ட தமிழ்நாடு அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் சங்கத் தலைவர் மருத்துவர் ரவிசங்கர், செயலாளர் மருத்துவர் தினேஷ், பொருளாளர் மருத்துவர் தன்ராஜ் ஆகியோர் தலைமையில் கண்டன பேரணி நடைபெற்றது. இந்த கண்டன பேரணி உதகை சேட் மகப்பேறு மருத்துவமனையில் தொடங்கி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை சென்றடைந்தது. இப்பேரணியில் இந்திய மருத்துவ சங்க நீலகிரி மாவட்ட தலைவர் மருத்துவர் முரளிதரன், செயலாளர் மருத்துவர் குருமூர்த்தி, தமிழ்நாடு மருத்துவ மாணவர் சங்க நீலகிரி மாவட்ட தலைவர் சிவக்குமார், செயலாளர் சுகாசினி, பொருளாளர் முகமது சமீர் உட்பட மருத்துவ மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
So imagine your legs being so forcefully pulled apart.
மரணம் நெஞ்சை பதற வைக்கும் செய்திகள் யாவும் மிகுந்த அச்சத்தை மன வலி வலியையும் கொடுக்கிறது. இப்பெரும் கொடுமைக்கு எதிராக மருத்துவர்களும் மாணவர்களும் கொந்தளித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். நம் வாழும் இந்த தேசத்திற்கு பெயர் தாய்நாடு. நாம் பேசும் மொழிக்கு பெயர் தாய்மொழி. ஓடும் நதிகளுக்கு எல்லாம் பெண்களின் பெயர். ஒரு பெண் மருத்துவருக்கு பாதுகாப்பு இல்லை இந்நாட்டில். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று பாடினார் கவிமணி. ஆனால் இன்று நிலைமை அப்படியா உள்ளது?
பெண்களிடம் அத்துமீறாதே. உயிர் காக்கும் மருத்துவர்களின் உயிரை எடுப்பது சரியா? வாழ்வை காக்கும் மருத்துவருக்கு வாழ உரிமை இல்லையா? மறுக்காதே, மறுக்காதே, மருத்துவனின் மாண்பை மறுக்காதே. மீறாதே, மீறாதே, மீறாதே.
வணக்கம். தமிழ்நாடு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அசோசியேஷனோட நீலகிரிஸில் இருக்கிற அஹ், நீ- நீலகிரிஸில் பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். அஹ், எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் சேஃப் ஜோனாக அறிவிச்சு, அது இல்லாமல் எஸ்பெஷலி லேடி டாக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே சேஃப்டி ப்ரொவைட் பண்ணிவிட்டு, ப்ளஸ் டாக்டர்ஸ்க்கு நடக்கிற அசால்ட் அண்ட் ஹராஸ்மெண்ட்டை குறைக்கிற விதமாக இன்றைக்கி ரேலி அண்டு பண்ண போகிறோம். அலாங் வித் ஸ்டாஃப்ஸ் வந்து அவங்க ஃபுல் டே பண்ண போகிறாங்க. நாங்கள் ரேலி அண்ட் தர்கா பண்ண போகிறோம்.
கலங்குதே கலங்குதே, பெண்மை கலங்குதே, விலகுதே விலகுதே, நியாயம் விலகுது.
Fifteen.
வேண்டும் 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 வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நம்ம கல்கத்தா ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல் நடந்த ஒரு கோர விபத்தை கண்டித்து தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம், இந்திய மருத்துவர் சங்கம், தமிழ்நாடு மாணவர்கள் சங்கம், நீலகிரிஸ் விங் எல்லாருமே இணைந்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் மற்றும் அந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்து தமிழ்நாட்டில் ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் தீவிரப்படுத்தி அமல்படுத்தணுங்கிற ஒரு கோரிக்கைக்காக ஒரு மாபெரும் தர்ணா மற்றும் ஒரு ரேலி கண்டக்ட் பண்ணுறோம். இது இங்கே சேட் ஹாஸ்பிட்டலில் தொடங்கி மேலே ஜிஹெச் கேஷுவாலிட்டி வரலும் போகும். நம்ம டிஎன்ஜேடி கவர்மெண்ட் டாக்டர்ஸில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு மணி நேரம் ஓபி புறக்கணிச்சிட்டு அதுக்கு புறக்கணிக்கிறோம். இதை தொடர்ந்து எமர்ஜென்சி சர்வீசஸ் எல்லாமே பேஷண்ட்டுக்கு பாதகம் இல்லாமல் நார்மலாக போகிற மாதிரி செயற்பாடு பண்ணுவோம். ஒம்பது மணிக்கு அப்புறம் எல்லா டாக்டர்ஸும் பேஷண்ட் கேர் போயிடுவோம். ஐஎம்ஏ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து டோட்டல் பந்துங்கிற மாதிரி. அது இங்கேயும் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸில் எமர்ஜென்சி கேர் எடுக்கப்படும், ஐபிக்கான கேர் கொடுக்கப்படும். ஓபிஸ் மட்டும் பார்க்க மாட்டோம். கவர்மெண்ட்டில் இருக்கிற டாக்டரும் சரி, ப்ரைவேட்டில் இருக்கிற டாக்டரும் சரி, வெளியில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பைக் அவுட் பண்ணுறாங்க. நன்றி.
Ragam TV யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.